Hi friends, நான் தான் Vinoth, உங்கள் NANBAN Vinoth. இந்த வீடியோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து புதுசாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற நண்பர்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தாராளமாக முடிவு பண்ணி பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணிங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரியே மேற்கொண்டு வேறு உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு மெயினே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் லைன் தான். அந்த இதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது
ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாருங்கள், என்னோட பிக்சர் தான் நான் உங்களுக்கு நான் சாம்பிளுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து பாருங்கள், நான் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, டிரான்ஸ்பிளான்ட் அதாவது வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் எப்படி இருந்தது, எந்த அளவுக்கு ஹேர்லைன் இருந்தது, எப்படி பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தான் நான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணியிருக்கேன். அதே மாதிரியே போக போக வந்து பாருங்கள், இது வந்து ஹெட் வாஷ் ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு முக்கியமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ் லுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹேர் லைன் தான் நம்மள சூஸ் பண்ணோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறையா எவ்வளவோ பேர்த்து பார்த்துருப்போம் நம்ம. ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் மாதிரி இருக்கும், வெறும் ரவுண்டாக ஒரே கோடு போட்ட மாதிரி இருக்கும், அதெல்லாம் தனியாக தெரியும். அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரியுமே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க பண்ணிவிட்டு ஃபீல் பண்ணுவாங்க, என்ன ப்ரோ பண்ணுறதுன்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்காங்க. இப்பயுமே கூட ரீசெண்டாக நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால் அவசரப்படாதீங்க, வெயிட் பண்ணி அங்கெல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்களாங்கிறது செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்கள். நம்ம லா ஹெச்என்எஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர்லைனோ டென்சிட்டியோ கவலைப்பட வேண்டியதே கிடையாது, உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதெல்லாம் தான் வந்து பாருங்கள் நேச்சுரல் லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு, அப்படியே இருக்கும். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட வந்து மொட்டை அடித்ததுக்கப்புறமும் நான் பாருங்கள் இதை நான் ஷோ பண்ணியிருக்கேன் உங்களுக்கு நான். இப்போ இது வந்து பாருங்கள், அந்த ஹேர் லைனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே இறக்கி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நிறைய பேர் கவலைப்படுறீங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஏதாவது பண்ண முடியுமா, அது வச்சதை எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி எடுத்த இன்னுமுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்கேல்ப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இந்த நெத்திக்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசிங்கமாக தெரியும். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக கண்டினியூஸாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டேன், கிட்டத்தட்ட வந்து த்ரீ மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு, க்ரோத் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஓகே தான், நல்லா தான் இருக்குது. பட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே நெத்தியிலேருந்து க்ரோத் ஆகுது, அது ஏதாவது பண்ண முடியுமா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் பியர்டு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்தேன், எனக்கு வந்து பியர்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குறது ஒரு அன்நேச்சுரலாக இருக்குது, அது ஏதாவது எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து பண்ண முடியுமா? அதே மாதிரியே அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து ரொம்ப இதாக கேட்டுகிட்டு இருக்காங்க, அது என்ன பண்ண முடியும், எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம். அதுக்காக தான் சொல்கிறது, ஹேர்லைன் ஃபிக்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமுக்கு நாலு டைம் நல்லா யோசித்து முடிவு பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு டெடிக்கேட்டடாக இந்த ஒரு வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அதே மாதிரியே எந்த கிளினிக்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து ஒரு டைமுக்கு நாலு டைம் யோசித்து முடிவு பண்ணி பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா எப்படி ப்ரோ அப்படி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் ப்ரோ சொன் சொன்னேன் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழாக இறக்கி வைங்க, இன்னும் கொஞ்சம் கீழே இறக்குங்கன்ற மாதிரி நான் தான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து பார்த்தீங்கன்னா கிளினிக் சைடில் அவங்க சொல்லியிருக்கணும்ல, என்னன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலாக இருக்காது, அன்நேச்சுரலாக இருக்கும், வச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியாது, க்ரோத் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து பேட்ச் ஒர்க் பண்ண மாதிரி தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நாங்கள் அதை புரிஞ்சுட்டு இருந்திருப்போம். பட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னதுமே அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. கேட்டால் வந்து க பேஷண்ட்டோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன் நான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு முன்னாடி நாலு டைம் இல்லை நாற்பது டைம் கூட யோசிச்சுக்கிங்க, எந்த அளவுக்கு ஹேர்லைன் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, இந்த ஹேர்லைன் ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிறது நம்ம ஃபேஸுக்கு சூட்டபுளாக இருக்குமா, நல்லா க்ரோத் வரும்போது நல்லா இருக்குமா, நேச்சுரலாக இருக்குமாங்கிறதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். அதே மாதிரியே லா ஹெச்என்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும், கோயம்புத்தூர் கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹேர்லைனுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு டைமுக்கு நாலு டைம் இல்லை நாற்பது டைம் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஹேர்லைன் வந்து ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும், அதாவது ஃபிக்ஸ்னால் உங்கள் ஃபேஸுக்கு சூட்டபிள் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விட மாட்டாங்க. அழிச்சிட்டு அழிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா வரைஞ்சி வரைஞ்சி பார்த்துட்டு உங்கள் ஃபேஸுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லா ஆங்கிள்லேயுமே வந்து ஃபேஸை வச்சு பார்த்துட்டு ஓகேவாக இருக்கிற பட்சத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து மிரரில் ஷோ பண்ணுவாங்க. மிரரில் ஷோ பண்ணும்போது நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். பார்த்துட்டு மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலோ இல்லை மேற்கொண்டு அதை பற்றின ஏதாவது இப்படி வைங்க அப்படி வைங்கன்னு ஏதாவது ஆல்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து அவங்கக்கிட்ட சொல்லலாம். அவங்கக்கிட்ட சொன்னீங்கனாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணி காமிப்பாங்க. முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் இதுதான். நீங்கள் வந்து இந்த மாதிரி கீழே இறக்கி வைங்க, ரொம்ப கீழே வைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணித்தர மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சிங்கன்னா இந்த மாதிரி அசிங்கமாக இருக்கும், த்ரீ ஃபிங்கர்ஸ்க்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா ஹேர்லைன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக சொல்லி தான் வந்து உங்களுக்கு ப்ரொசீஜரே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அதனால் வந்து மற்ற கிளினிக் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்ன இடத்துலையே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக பண்ணி கொடுக்கணும். பண்ணினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா லா ஹெச்என்எஸ் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் வரவே வராது. அதுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து சொல்கிறேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா பண் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நாலு பேர் போய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. எந்த விதமான ப்ராப்ளமே கிடையாது, சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களே பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து இதை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் இந்த ரிசல்ட் எல்லாம் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நான் நம்மளோட வீடியோவில் நான் ஷோ பண்ணுறேன். ஹேர்லைன் ஃபிக்ஸ் பண்ணும்போது இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இது கவனமாக பார்த்து ஒரு டைமுக்கு நாலு டைம் யோசித்து ஹேர்லைன் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு இந்த மாதிரி வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணலைன்னா மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.